So hello guys, welcome back to my channel SJK Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்னைக்கு நடந்த மண்டே நைட் ரால நடந்த ஒரு முக்கியமான சம்பவங்கள் ஃபுல் ரிவ்யூவாட்டு நம்ம இன்னைக்கு பார்க்க மாட்டோம். ஸோ அதில் நடந்த முக்கியமான சம்பவத்தை பற்றியும், ஸோ சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றியும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் சேனலுக்கு முதன் முதலாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Seth Rollins, CM Punk and Drew மெக்கின்டயருக்கான செக்மெண்ட்ல இருந்து ஸோ மொதல் சிஎம் பங்க் வருவார். சிஎம் பங்க் வந்து ஸோ அவர் சம்மர் ஸ்லாமில் மேட்ச் தோத்ததை பற்றியும் ட்ரூ மைக்கிங் டயரை பற்றியும் பேசுவார். ஸோ பேசிட்டு நான் தோத்துட்டேன், ஆனால் இனிமேல் நான் பேசுறதுக்கு இடம் இல்லை. ஸோ நான் வந்து இப்போ இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட்டிங் தான், பேச மாட்டேன், நான் இனி எல்லாத்தையும் அப்படியே அடிக்க தான் செய்வேன் அப்படிங்கிற மாரி ட்ரூ மைக்கிங் டயரை பயங்கரமாக பார்த்தீங்கன்னா அவர் தாக்கிட்டு இருப்பார். ஸோ உடனே அவரை இன்டரப்ட் பண்ணுறாரு நம்மளோட செத் ஃப்ரீக்கன் ரோலன்ஸ். செத் ரோலன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அன்னைக்கு சம்மர் ஸ்லாமில் நீ தோத்ததுக்கு காரணம் நீ தான். ஸோ நீ என்ன இது பண்ணாமல் உன் மேட்ச்சில் நீ கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா நீ ஜெயிச்சிருக்கலாம். ஸோ இப்போ நான் உன் கூட சண்டை போடாததுக்கு நான் 10 வருஷம் வெயிட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாரி. ஸோ அவருக்கான அந்த ஒரு இதையும் பார்த்தீங்கன்னா அவர் கேட்டுட்டு இருப்பார். ஸோ உடனே அதையும் பார்த்தீங்கன்னா இன்டரப்ட் பண்ணுறாரு நம்மளுடைய ட்ரூ மெக்கின்டயர். ஸோ ட்ரூ மெக்கின்டயர் என்னடா பேசிட்டு இருக்கீங்க, ஸோ ஸ்டூபிட் மாரி. ஸோ இப்போ அதாவது சிஎம் பங்கு உனக்கும் எனக்குமான அந்த ஸ்டோரி இன்னும் முடியவே இல்லை. ஸோ அதுவும் உன் ஒய்ஃபோட பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா என்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாரி. ஸோ அவர் சிஎம் பங்கு வேறு சும்மா இருந்தவரை வேறு தூண்டி தூண்டி விடுவார். ஸோ உடனே சிஎம் பங்கு வந்து அவரை துரத்திட்டு போயிடுவார். ஸோ இது துரத்திட்டு போயிட்டு இருக்க நேரம் தான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நடக்கும். அதாவது செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா தனியாக உள்ள நின்றுருப்பார். உடனே எது ஒரு சம்மந்தம் இல்லாமல் நம்ம BRONSON REED வந்து பயங்கரமாக ப்ரூட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம செத் ரோலின்ஸை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணியிருப்பார். இது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஸோ எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் அட்டாக் பண்ணாருன்னு நம்மளுக்கு இன்னும் தெரியலை. ஸோ அதாவது நம்ம BRONSON REED back ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா மேட்ச் கேட்டுட்டு இருக்கிறாரு. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேட்ச் கிடைக்கல. ஸோ அதை இது பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது மேட்சுக்குள்ளே இன்டரப்ட் பண்ணியிருக்கலாம். பட் செத் ரோலின்ஸ் ஒரு ஃபியூடில் இன்டர்ஃபியர் ஆகிருக்காரு. ஸோ நான் அவர் மேட்சோட பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபியர் ஆனதுனால ஸோ ஏதோ WWE பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான ஃபியூடை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொண்டு போகிறதாட்டி எனக்கு தோணுது. ஸோ அதாவது எனக்கு என்னமோ இப்போதைக்கு சிஎம் பங்குக்கும் ட்ரூக்குமான ஸ்டோரியை கொஞ்சம் சிங்கிள்ஸ் மேட்சாக கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா செத் ரோலின்ஸ் விசஸ் சிஎம் பங்குக்கான ஒரு இதை தனியாக கொண்டு போகலான்னு இருக்கிறேன். ஸோ ஏன்னா இவங்க 3 பேர்த்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி லைனை இழுக்க முடியாது. ஏன்னா சிஎம் பங்கும் ட்ரூ மைக்கின்டயர் தான் அதுக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான ஆளுங்க. ஸோ அதில் செத் ரோலின்ஸை இப்போதைக்கு இண்டெக்ட் பண்ணண்டாம் அப்படிங்கிற மாரி எனக்கு தோணுது. இப்போ உங்களுக்கு புரியாத மாரி சொல்லணும்னா, அதாவது இந்த ஸ்டோரி லைனை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது யாருன்னா நம்மளுடைய சிஎம் பங்கும் ட்ரூ மைக்கின்டயர் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ நடுவில் தான் செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிருப்பார். ஸோ அதனால இப்போதைக்கு சம்மர் ஸ்லாமில் ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் மேட்ச் ஆட்டு. ஸோ அது ஒரு சிஎம் பங்குக்கும் ட்ரூ மேக்கின்டயருமான மேட்ச்சில் ஸ்பெஷல் கெஸ்ட் ரெஃபரியாக பார்த்தீங்கன்னா அவரை இன்டெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் அந்த மேட்சை நல்லா கவனித்து பார்த்துட்டீங்கன்னா தெரியும், அது செத் ராலின்ஸ் எந்த ஒரு இது இன்டர்ஃபியரும் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் ட்ரூ மேக்கின்டயருக்கு பண்ணியிருக்க மாட்டார். ஸோ அவ்வளோ இன்டர்ஃபியரன்ஸையும் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம சிஎம் பங்குக்கு தான் கொடுத்துருப்பாரு. அந்த ரிங்குகளில் வச்சு நம்ம கீழே, அதாவது ரிங்குக்கு கீழே வச்சு அட்டாக் பண்ண நேரம் நம்ம செத் ராலின்ஸு கண்ணை மறைச்சி விடுவார். ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்சில் நீங்கள் நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ சிஎம் பங்குக்கு அகேன்ஸ்டாக தான் நம்ம செத் ராலின்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. ட்ரூ மேக்கின்டயருக்கு எந்த ஒரு இதுவுமே பண்ணியிருக்க மாட்டார். ஸோ இதனால ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளுக்கு தெரியும். ஸோ சிஎம் பங்கு இதை செத் ராலின்ஸ் அடித்ததுனால தான் அதை யூஸ் பண்ணி தான் நம்ம ட்ரூ மேக்கின்டயர் அந்த மேட்ச் வின் பண்ணியிருப்பாரு. ஸோ அதனால செத் ராலின்ஸ் இந்த ஸ்டோரி எப்படி போகுதுன்னா, செத் ராலின்ஸுக்கும் ட்ரூ மேக்கின்டயருக்கும் போகல, செத் ராலின்ஸுக்கும் சிஎம் பங்குக்கும் போகுது. அதே மாதிரி சிஎம் பங்குக்கும் ட்ரூ மேக்கின்டயர் கூட போகுது. சிஎம் பங்கு வந்தோன்னே ரெண்டு ரெஸ்லரும் வம்பிழுத்து வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த ஸ்டோரியை ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி நல்லா இருக்கிறதுனால இப்போதைக்கு சிஎம் பங்குக்கும் ட்ரூ மேக்கின்டயருக்கும் தான் இழுக்க போகிறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் செத் ராலின்ஸை எதுக்கு ஜவ்வு மாரி வச்சு இழுக்கணும்னு சொல்லி தான் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு, இது என் பாயிண்ட் ஆஃப் வியூ தான். டபிள்யூடபிள்யூ எந்த ஒரு அஃபிஷியலாக எதுவும் ஸ்டோரியெல்லாம் அப்டேட்லாம் வரல. ஸோ மேபி பார்த்தீங்கன்னா அதனால தான் செத் ராலின்ஸை இப்போதைக்கு இண்டெக்ட் பண்ணண்டா அப்படிங்கிற மாரி ஸோ டபிள்யூடபிள்யூ நினச்சிருக்கலாம். ஸோ அதனால தான் இப்போதைக்கு பிரான்சன் ரீடை வச்சு அட்டாக் பண்ணிட்டு ஸோ ட்ரூ மேக்கின்டயருக்கும் சிஎம்முக்கும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரீமேட்சை பார்த்தீங்கன்னா இந்த பேஷ் இன் பெர்லின் அப்படி இல்லைன்னா அந்த பேட் பிளட் பெரிய இப்படின்னு இதில் கொண்டு சேர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ இதோட கதை முடியலை, ஏன்னா செத் ராலின்ஸ் இனி வெயிட்டிங்கில் இருக்கிறார்ல. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செத் ராலின்ஸுக்கும் சிஎம் பங்குக்கும் ஒரு பெஸ்ட் ஃபியூடாக கொண்டு போவாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ அதுக்காக தான் இப்படி ஒரு இது நடந்திருக்கும். ஸோ அடுத்ததாக இன்னொரு அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட் நடந்துச்சுன்னா நம்மளுடைய குந்தருக்கும் நம்ம ரேண்டி ஆர்டனுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்காக பேஷ் இன் பெர்லினில் பார்த்தீங்கன்னா world heavy championship match confirm பண்ணிட்டாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸுக்கு புரியாது, ஏன்னா மறந்துருப்பீங்க. ஸோ அதாவது இந்த கதை எங்கே அது ஆரம்பிக்குதுன்னா ஸோ கிங் ஆஃப் the ரிங்கில் தான் ஆரம்பிக்குது. கிங் ஆஃப் the ரிங்கில் பார்த்தீங்கன்னா குந்தருக்கும் ட்ரூ நம்ம ஃபைனலில் ரேண்டி ஆர்டனும் தான் ஃபைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆனால் அதில் க்ளீனாக பார்த்தீங்கன்னா நம்ம குந்தர் ரேண்டி பீட் பண்ணியிருக்க மாட்டார். ஸோ அவரோட ஷோல்டர் கரெக்டாக அதில் லேண்ட் ஆகிருக்காது. ஸோ அதில் அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச்ட்ட அங்கே கேட்க நேரம் ஸோ அவரே சொல்லியிருப்பார், இதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரீமேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நான் அது மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கலை. ஸோ ஃபைனலாக இப்போ குந்தரும் ஸோ வேர்ல்டு ஹெவி சாம்பியன் ஆகிட்டார். ஸோ இப்போ அதை டேரெக்டாகவே நம்ம ரேண்டிக்கு பார்த்தீங்கன்னா அந்தவுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கணும். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா ஸோ அவரை சேலஞ்ச் பண்ணி இப்போ அஃபிஷியலாக மேட்ச் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுதான் லாஜிக்கு. ஸோ புரிஞ்சுக்கோங்க, இது ஆல்ரெடி ஸோ அந்த ஒரு பார்ட்டுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்குது. ஸோ இதில் நம்ம எந்த மாதிரி ஃபியூட் எதிர்பார்க்கலாம்னா ஸோ எதிர்பார்க்கலாம். பட் பார்த்தீங்கன்னா அது ஃபியூடாட்டும் இருக்காது. ஸோ இது ஆல்ரெடி அவங்களுக்கான வாய்ப்புக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா சண்டை போடுறாரு.
ஸோ மேட்ச் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இனி இதை பற்றி ஃபியூச்சரில் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவுட்லைனாக இதை சொல்லியிருக்கேன். ஸோ ஃபைனலாக ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒடிசி ஜோன்ஸை பார்த்தீங்கன்னா ரால டெபியூட் ஆக வச்சிருக்காங்க. ஸோ அதாவது அவர் NXTயை சேர்ந்த ஒரு மார்க் ஹென்றி என்று அழைக்கப்பட்ட ஒடிசி ஜோன்ஸு. ஸோ போன வருஷம் தான் பார்த்தீங்கன்னா டிராஃப்டில் பார்த்தீங்கன்னா இண்டக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவரை ரா பிராண்டுக்கு டிராஃப்ட் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ ஆனால் டிராஃப்ட் பண்ண அன்னையிலேருந்து இப்போ வரைக்குமே காணிக்கல. ஸோ ஃபைனலாக ஒரு வருஷம் கழிச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனல் டெஸ்டமனுக்கு நியூ டேக்கும் மேட்ச் நடந்துட்டு இருக்க நேரம். ஸோ நியூ டேக்கு உதவி பண்ணுறது விதமாட்டு பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளே வந்திருக்காரு. ஸோ இப்போ இனிமேல் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு இந்த நியூ டே ஃபியூரில் தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இவர் உள்ளே இருப்பார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏதோ இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை டேலண்ட் பர்சன் தான். ஸோ இன்னும் அவருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். ஸோ அடுத்ததாக ஃபைனலி பார்த்தீங்கன்னா உங்களோட ட்ரைபிள் சீஃப் பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய ஸ்மாக் டவுனுக்கு பார்த்தீங்கன்னா வரப்போகிறாரு. ஸோ இதை அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இப்போ பால் ஹேமனே பார்த்தீங்கன்னா அவரோட இன்ஸ்டாகிராமில் போட்டு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட அதை டீஸ் பண்ணிட்டார். ஸோ அதனால் மேபி பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனுக்கு ரோமன் வரதுனால கூட பால் ஹேமனும் சேர்ந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தரமான சம்பவங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஸ்மாக் டவுன் ராஸ்டரில் தான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக இருக்கிறாரு. ஸோ அதனால நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை ரால இப்போதைக்கு எதிர்பார்க்க மாட்டோம். பட் ஃபியூச்சரில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போ உங்களில் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா ரோமனோட ஸ்மாக் டவுனில் ரொம்ப ஒரு 125 நாள் கழித்து ஸ்மாக் டவுனில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா அவளுடன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்டில் தட்டி விடுங்க. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம ஆவலுடன் நானும் அப்டேட் வீடியோலாம் சொன்ன மாதிரி ஸோ லீவ் மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் ஆகி டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கான இதெல்லாம் நான் சொல்லியிருந்தோம்ல, ஸோ அது அப்படியே நடந்துடுச்சு. ஸோ கர்லிட்டோ, ஜெடி மெக்டோனா, ஃபின் பேலர், டாமினிக் மிஸ்டீரியோ, இப்போ லீவ் மார்கன். ஸோ இனிமேல் இவங்க 5 பேராக தான் பார்த்தீங்கன்னா நியூ ஜட்ஜ்மெண்ட் டேயில் இருக்க போகிறாங்க. ஸோ அந்த பக்கம் நம்மளுடைய டேமியன் பிரிஸ்டும் ரியா ரிப்ளையும் தான். ஸோ வேறு லெவல் பில்ட்ரேட். ஸோ நம்ம கண்டிப்பாக எதிர்பார்ப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் மெயின் இவெண்ட்டில் ஒரு சம்பவமான மேட்ச் வேறு நடந்துச்சு. ஸோ நம்ம ஜேடி மெக்டனாய்க்கும் நம்மளோட டேமியன் பிரிஸ்டுக்கும். ஸோ அந்த மேட்ச்சில் நிறைய இன்டர்ஃபரன்ஸ் எல்லாம் வந்துச்சு, நிறைய செக்மெண்ட்டை பார்த்தோம். ஸோ அதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு எமோஷ்னலான செக்மெண்ட்டை பார்த்துருந்தோம்னா நம்ம ஜெக்டி மெக்டனாய்க்கு நம்மளுடைய நம்ம ரியா ரிப்ளையும் டேமியன் பிரிஸ்டும் சேர்ந்து பார்த்திங்கன்னா அவங்கள அட்டாக் பண்ணிட்டு ஸோ ஒரு கட்டி பிடிச்சி ஒரு பயங்கரமான ஒரு செலிப்ரேஷனோடு போயிருக்கிறாங்க. ஸோ இதுதான் உண்மையிலே ஒரு ஃபேஸ்டானாக இருந்தாலும் ஸோ ஒரு பேடாஸான ஒரு ஃபீலாக பார்த்திங்கன்னா தந்திருக்கிறாங்க. இது உண்மையிலே நல்லா இருக்குது. ஸோ ஆஃப்டர் லாங் டைம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அங்கிள் ஹார்டி ஃபேக்ஷன் இருக்குல்ல, வைல்ட் சிக்ஸ். ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரால 6 மேன் டேக் டீம் மேட்ச்சில் பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் விளாடி ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்ச்சு. ஸோ அங்கிள் ஹார்டியோட ஃபேக்ஷனுக்கு. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக WWE பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரி லைன்லாம் கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக டெவலப் பண்ணுவாங்க. பண்ணி இனி ஒரு தரமாக இந்த இதை ஒயிட் சிக்ஸை கொண்டு போகணும், மொக்கப்படுத்தாமல் ஒரு நல்ல இதாக கொண்டு போகணும். எவ்வளோ தூரம் பார்த்திங்கன்னா நம்மளை ஆசை வச்சு இதை பார்க்க வச்சாங்களோ, ஸோ அந்த ஒரு இதோட பார்த்திங்கன்னா கொண்டு போகணும். இல்லைன்னா அந்த ஃபீல்டு போயிடும். ஸோ பார்ப்போம் எந்த லெவலில் இருக்குதுன்னு. ஸோ இதோட இதாக பார்த்தீங்கன்னா ஒரு சில நியூஸை பார்த்துருவோம். ஸோ அதாவது மைக்கேல் ஹோல் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா புது கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா சைன் பண்ணியிருக்கிறாரு. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச்கிட்ட சம்மர் ஸ்லாமில் கேட்ட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஜான்சனாவை பற்றி கேட்டதுக்கு ஸோ அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அவர் வாயிலே சொல்லிட்டார். அதாவது நம்ம ஜான்சனாவை 2025 லாஸ்ட், அதாவது டிசம்பர் வரைக்கும் நம்ம ஜான்சனாவை பார்க்க தான் போகிறோம். ஸோ கண்டிப்பாக அவர் ரெஸ்ல்மேனியா அவர்களோட மேட்ச் பண்ணிட்டு போக மாட்டார். ஜான்சனை சொன்ன மாரி அந்த வருஷம் முடியாத வரைக்குமே நம்ம பார்க்க தான் போகிறோம் அப்படிங்கிறத அவரே அஃபிஷியலாக சொல்லிட்டாரு. அடுத்ததாக ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா சோலா சிக்காவை பாராட்டியிருக்காரு. அதுக்கு என்னன்னா, ஸோ அவன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்திருக்கான். ஸோ அதுவும் கொஞ்சம் வருஷம் தான் ஆச்சு. ஒரு ஷார்ட் டைம் பீரியடுக்குள்ளேயே அவனுக்கு இந்த பிஸ்னஸை நல்லா புரிஞ்சு வச்சுருக்கான். ஸோ இதில் நிற்கணும்னா நம்ம எப்படியெல்லாம் இது பண்ணணும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். எப்படி நம்ம ரோமன் ரெயின்ஸோட பொறுப்பு, அவர் ட்ரைபல் சீஃப்னா அப்போ எந்த லெவலுக்கு பொறுப்பு இருக்குது. ஸோ அந்த பொறுப்பு அவன்கிட்ட நான் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட ஸோ அவன் அதை வேற லெவல் எப்படி அத்தனை மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ரெஷரில் பார்த்தீங்கன்னா நான் ரோமன்னு சொன்னால் மக்கள் மத்தியிலேருந்து எந்த லெவலுக்கு ஒரு இது வரும். ஸோ அதை தாங்கி நம்ம எப்படி நிற்கணும் அப்படிங்கிறது அவனுக்கு நல்லா தெரியும். ஸோ அவன் உண்மையிலே ஸோ இந்த வகையில் நம்ம அவனை பாராட்டி ஆகணும் அப்படிங்கிற மாரி நம்ம சோலோ சிக்கோவாவை நம்ம ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா இப்போ பாராட்டியிருக்காரு. அடுத்ததான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு டவுட் என்னன்னா, இப்போ ரோமன் ஹீலாக வந்திருக்காரா ஃபேஸ் டானா வந்திருக்காருன்னு. ஸோ இதான் பற்றி இப்போதைக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது ரோமன் ரெயின்ஸ் இப்போ அஃபிஷியலாக ஒரு பேபி ஃபேஸுக்கான அந்த ஒரு இன்டர்னல் WWE ராஸ்டரில் அதை கேட்டகரி வைஸாக பிரிச்சிருப்பாங்களா. ஸோ அதில் ஃபேஸ் அண்ட் ரெஸ்லர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ரோமன் ரெயின்ஸ் அதை பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ராஸ்டரில் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி வச்சிருக்கிறாங்களாம். ஸோ அப்போ ரோமன் ஃபேஸ் தான். ஸோ பார்ப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஸோ அதாவது நம்ம இன்றைக்கி ரால நடந்த முக்கியமான விஷயத்தையும் ஸோ அதோட ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நியூஸை பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக நான் இன்றைக்கி சாயங்காலமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது புது நியூஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ போடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். So thank you so much.